இனவாதத்தை பற்றி பேசுகின்ற, இனவாதங்கள் பேசப்படாது, பேசக்கூடாது என்று சொல்லுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஆனால் அது எந்த அடிப்படையிலே எவ்வாறு முன்னெடுக்க போகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற கேபினட் அமைச்சரவையிலே முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் பதவி வழங்கவில்லை என்றால் அது ஒரு இனவாதமாக பார்க்கப்பட்டால் அது இனவாத பிரச்சனை அல்ல. என்ற வரலாற்று காலம் தொட்டு முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அந்த கேபினட்டிலே ஒரு முஸ்லிம்கள் இல்லை என்று முஸ்லிம்கள் கேட்பது ஒரு இனவாதம் அல்ல. ஆனால் சென்ற காலங்களிலே நாங்கள் பார்த்திருக்கின்றோம் இனவாதம் எப்படி இருக்கின்றது என்று. ஏனென்றால் இன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற, வட மாகாணத்திலே இருக்கின்ற எத்தனையோ தமிழ் பேசுகின்ற முஸ்லிம்கள், தமிழ் மக்கள் கூடுதலாக வாழுகின்ற பிரதேசங்களில் கூட இன்னும் அரசாங்க அதிபர்கள் நியமிக்கப்படாத நிலை காணப்படுகின்றது. ஆகையால் இந்த உரிமையை எங்களுடைய தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு தாருங்கள் என்றால் இது இனவாதமா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகையால் நாங்கள் பேசுவது இனவாதம் அல்ல, தகுதியானவர்களுக்கு தகுந்த இடங்களை வழங்குங்கள் என்று சொல்லுகின்றோம். ஆகையால் அந்த விடயத்திலே அரசாங்கம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இதை இந்த அரசாங்கத்தை, அதாவது இந்த மக்கள் எவ்வாறு ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கின்றார்களோ அந்த மாற்றத்தை போன்றுதான் இன்று பார்லமன்றத்திலே எதிர்க்கட்சியிலே இருந்தாலும் எங்களை போன்ற இளம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறான ஒரு அரசியல் மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகையால் அவ்வாறான ஒரு ஆரோக்கியமான அரசியல் மாற்றத்தை, பயணத்தை நீங்கள் வழங்குவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எங்களிடம் காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே உங்களுடைய பயணத்தை சரியாக மேற்கொண்டு இந்த நாட்டிலே ஒரு நீதியான, நியாயமான, தூய்மையான அரசியலை நடத்த வேண்டும் என்பதற்காக மக்கள் வழங்கியிருக்கின்ற ஆதரவை, உங்களுக்கு அளித்திருக்கின்ற அந்த வாக்குகளை, உங்களை அனுப்பியிருக்கின்ற அந்த மக்களுக்காக நிச்சயம் நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.